சத்யஜோதி பிலிம்ஸ் வழங்கும் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் dhanush நடிப்பில் பட்டாசு பொங்கல் முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடவுளுக்கு நன்றி. அண்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நான் இங்கே thank பண்ணுறேன். அசுரன் ஹண்ட்ரட் டேஸ்க்கு நான் ஃபஸ்ட்டு வெற்றி சாருக்கு தான் thank பண்ணணும். ஏன்னா வெற்றி சாரால் தான் நான் இன்றைக்கி இங்கே ஸ்டேஜில் இருக்கேன். நான் வெளியில் எனக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ என்னை விஷ் பண்ணுறாங்க, என்னை கங்க்ராச்சுலேட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வெற்றி சார் தான். அண்ட் தானு சாருக்கு ஒரு பெரிய thank பண்ணிக்கிறேன். ஏன்னா எப்போவுமே என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பார், எதுனாலும் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார். லைட்டாக கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஒரே நிமிஷம் டக்கு டக்குன்னு. அசுரன் ஹண்ட்ரட் டேஸ்க்கு வந்து நான் நெக்ஸ்ட் dhanush சாருக்கு thank பண்ணுறேன். ஏன்னா dhanush சார் கூட தான் எனக்கு அதிகமான சீன்ஸ் வந்துருந்துச்சு படத்தில். ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக பயம் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் dhanush சார் எனக்கு என் கூட நல்லா பழகி கொஞ்சம் எனக்கு ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் என்னால் ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. So thank you sir. நான் இப்பெல்லாம் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக பேசுனது இல்லையா, அதனால தான் எல்லாம் சிரிக்கிறாங்க. மொத்த நான் இன்னைக்கு எல்லாருக்கும் thank பண்ணணும்னு நினைக்கிறேன் மொத்த டீமுக்கு. ஏன்னா நான் அசுரன் ஷூட்டிங் அப்போது எங்கள் வீட்டிலேருந்து நான் தனியாக தான் வந்திருந்தேன். நான் ரொம்ப ஃபேமிலி அட்டாச். ஸோ அப்பா அம்மா யாருமே இல்லாமல் தனியாக இருக்கும்போது எனக்கு Robert sir, Jagadish sir, Manimaran sir, Bala sir, Suresh sir, அப்புறம் மேனேஜர் சார் கிரி சாரும் பாண்டி சாரும் ரொம்ப, அதாவது என்னால் ரொம்ப சாவாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன் எல்லாரையும். நான் இங்கே எல்லாருக்கும் thank பண்ணுறேன். வேல்ராஜ் சாருக்கு thank பண்ணுறேன். மஞ்சு மேம் இங்கே இல்லை, மஞ்சு மேமுக்கும் thank பண்ணுறேன். இந்த ஒரு எல்லா டீமுமே என் கூட ரொம்ப லைட்டுனாங்க. அண்ட் ஜாக்கி சார் அசிஸ்டன்ஸ் ஆனாங்க. எல்லாருமே என்னை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பார்த்துக்கிட்டாங்க. நான் எல்லாருக்குமே thank பண்ணுறேன். அண்ட் எங்கள் அண்ணன் teejay அவருக்கு thank பண்ணுறேன். அவர் என்னை பேசவே வேணான்ட்டார், நீ என்னை பற்றியே பேச வேண்டாம், நீ இப்போ போயிட்டு சைலண்ட்டாக எல்லாருக்கும் thank பண்ணிட்டு வந்துட்டுன்னு பின்னாடியே சொல்லிட்டாரு. ஹஸ்கியாக சொல்கிறார் ஸ்டேஜ் என்னோன்னே, நீ என்னை பற்றி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டாரு. பட் அண்ணனும் எனக்கு ரொம்ப எனக்காக வாங்கின சாப்பாடு எல்லாத்தையும் அவர் சாப்பிட்டு என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாரு. அதனால இங்கே எல்லாருக்கும் thank பண்ணுறேன். ஜிவி அண்ணனுக்கு thank பண்ணுறேன். Pavan sir, Pavan sir, Balaji Sakthivel sir, இவங்க பசுபதி சார், இவங்க எல்லாரும் கூடயும் தான் நான் எப்போவுமே இருப்பேன். அதில் பவன் சார்லாம் ரொம்ப எல்லாரையும் அவர் இப்போ பேசுன மாதிரி தான் எல்லாரையும் ஓட்டிக்கிட்டே இருப்பார் சும்மாவே ஸ்பாட்டில். எல்லாருக்குமே இங்கே நான்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்றீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanush மற்றும் துரை செந்தில்குமார் இவங்க இணைந்து முதல் திரைப்படம் எது அப்படின்னு தான் கேள்வி. ஸோ அதில் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா V I P two, option B Kodi, option C Pattasu, option D Paa Pandi. இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் அனுப்பிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற ஒரு படத்துக்கு டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ அதனால கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.